அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஆகஸ்ட் 1, 1/8/2024 வியாழக்கிழமை, ஆடி 16 வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம். மாதத்தோட முதல் நாளே நம்ம சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக திகழ்கிறது. போன மாதம் ஜூலை மாதம் நம்ம நினைச்ச சில விஷயங்கள் நமக்கு கை கூடியிருக்கும், சில விஷயங்கள் நமக்கு கை கூடாமல் போயிருக்கும். ஆனால் பிறக்கக்கூடிய இந்த மாதம் நமக்கு ஒரு நல்ல மாதமாக, மாதம் முழுவதும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் சந்தோஷமும் பொங்கி வழியும் ஒரு மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாளைய தினம் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களால் முடிந்த சில பொருட்களை நாளைய தினம் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் முதல் நாள்லேயே சில பாசிட்டிவான வைப்ரேஷனை நம்மளால் நிச்சயமாக உணர முடியும். தமிழ் மாதம் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதம் முதல் தேதியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு புதிய வாய்ப்பு, புதிய கதவுகள் திறக்கப்படுகிறது, புதிய யோசனைகள், எண்ணங்கள், நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கூட இந்த மாதம் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முதல் நாளே நம்மளால் முடிந்த சில எளிய பொருள்களை வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. ஸோ இப்போ வாங்க, என்னென்ன அந்த 5 பொருள்கள், ஏன் அதை வாங்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நாம் நாளைக்கு வாங்க வேண்டிய முதல் முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் நிற சாமந்தி பூ. சில பேர் சாமந்தின்னு சொல்லுவாங்க, சில பேர் செவ்வந்தின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊர் வழக்கத்தில் இதை நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ இந்த மலர்களை நாளை வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நாளைக்கு குருவாரம் அல்லது குபேர வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை குருவுக்கு மிகவும் உகந்த நாள் நாளைய தினம். மாதத்தின் முதல் நாள் இந்த குரு பகவானை நம்ம வணங்கி ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த மாதம் அப்படிங்கிறது குரு பகவானோட அருள் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேணாம். படிக்கிற பசங்களாக இருந்தாங்கன்னா நாளைக்கு அவசியம் நவகிரக சந்நிதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இந்த மஞ்சள் நிற பூக்களை கொண்டு அலங்காரம் செய்வது ஐயர்கிட்ட கொடுத்தாலே போதும். முடிஞ்சவங்க மஞ்சள் நிற வஸ்திரத்தையும் நீங்கள் வாங்கி தரலாம். மஞ்சள் நிற இனிப்புகளை நாளைக்கு கோவிலுக்கு கொண்டு போய் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அதை நீங்கள் தரலாம், பிரசாதமாக தரலாம். நீங்களும் நாளை மஞ்சள் நிற உடையை அணிவது அப்படிங்கிறது நல்லது. இல்லைங்க நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, அந்த அளவு நேரம் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் படம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதற்கு போடலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நாளை தவறாமல் காலையில் கொஞ்சம் இந்த பூவை வாங்கி இதிலிருந்து கொஞ்சமாக சாறு எடுத்து உங்களுடைய நெற்றியில் வச்சுக்கிட்டு போயிட்டு நீங்கள் அந்த உங்கள் சீட்டில் உட்காரும் பொழுது நிறைய கஸ்டமர்கள் உங்களை தேடி வருவார்கள். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதை மாதிரி தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்கும். இந்த மஞ்சள் நிற பூ அப்படிங்கிறது நம்மளுடைய குரு பகவானுக்கு உரிய பூ அப்படிங்கிறதால ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அவர்களுடைய நெற்றியில் கொஞ்சமாக இந்த சாமந்தி பூவோட சாறை எடுத்து திருநீரை எப்படி வைப்போமோ அதை மாதிரியே நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் லாபமும் கிடைக்கும். இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நெல்லிக்காய்ங்க. இந்த பெரிய நெல்லிக்காய் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப உகந்த பொருளாக கருதப்படுது. அதனால் நீங்கள் இந்த நெல்லிக்காய் அதையே வாங்கலாம், அல்லது நெல்லிக்காய் ஊறுகாய் உங்களுக்கு வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நாளைய தினம் அந்த நெல்லி ஊறுகாயை வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நாளை மாலை நீங்கள் இந்த நெல்லிக்காயை வாங்கி நெல்லிக்கனி தீபமும் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் போடலாம். ஏன்னா குபேரர் ஒரு முறை செல்வத்தை எல்லாம் இழந்து ரொம்ப வறுமையில் இருந்தப்ப அவர் சிவபெருமான் கிட்ட போயிட்டு வேண்டுதல் வைத்தார். அப்போ சிவபெருமான் வந்து நீ நெல்லி மரங்களை வளர்த்துக்கிட்டு வா அப்படின்னதுக்கு, நான் பணம் இல்லாமல் இருப்பதற்கும் செல்வம் இல்லாமல் இருப்பதற்கும் நெல்லி மரங்களை வளர்ப்பதற்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டப்ப, நான் சொன்னதை நீ செய்யு, அதுக்கப்புறமா நீ வந்து உனக்கே புரியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா குபேரரும் நெல்லி மரங்களை வந்து ஒரு தோட்டம் மாதிரி வச்சு வளர்க்க ஆரம்பித்தார். அந்த நெல்லி மரங்கள் நல்லா செழித்து வளர வளர அவருடைய செல்வ வளமும் அதிகரிக்க தொடங்கியது. அதனால இது மகாலட்சுமியின் அம்சமாக விளங்குவதால இந்த நெல்லிக்கனிகளை நம்ம ஒவ்வொரு முறையும் பூஜை செய்யும் போது, லக்ஷ்மி பூஜையோ லக்ஷ்மி குபேரர் பூஜையோ செய்யும் போது நம்ம பூஜை அறையில வைப்பது நல்லது. ஸோ நாளைக்கு அவசியம் இதை வாங்குங்க. நாளைக்கு இதை வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றுவதுன்னா தீபம் ஏற்றலாங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் இதை வச்சிங்கனாலே போதும். நாளை காலையில் பூ வந்து நீங்கள் சாமிக்கு வைக்கும்பொழுது இந்த அருநெல்லிக்காய்களும் இந்த பெரிய நெல்லிக்காய்களையும் வைத்து நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு நம்மளே அதை வந்து சாப்பிடலாம். இதில் வந்து அவ்வளோ விட்டமின் சி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கு நம்மளுடைய கம்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுனாலும் நீங்கள் சாப்பிடலாங்க. மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருள் இந்த கொண்டைக்கடலைங்க. கருப்பு கொண்டைக்கடலை அல்லது வெள்ளை கொண்டைக்கடலை, உங்களுக்கு எது தேவையோ அதை அட்லீஸ்ட் ஒரு 100 கிராமாவது நாளைய தினம் நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. குரு பகவானுக்கு உரிய தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொண்டைக்கடலை தான். இந்த கொண்டைக்கடலையை வாங்கி நீங்கள் ஜஸ்ட்டு நாளைக்கு வச்சிங்கனாலே போதும். சில பேர் பசங்க நல்லா படிக்கணும், சில பசங்க ரொம்ப மந்தமாக இருப்பாங்க, படிக்கிறத வந்து டக்குன்னு மறந்துடுவாங்க. நல்லா படிப்பாங்க, ஆனால் பரீட்சை நேரத்தில் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அதனால் அவர்களுடைய மதிப்பெண்கள் குறைஞ்சிடும். எந்த கேள்விக்கு எந்த பதில் எழுதணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்காது. அவங்கெல்லாம் வந்து அந்த குழந்தைகளோட பெற்றோர் 108 கொண்டைக்கடலைகளை நாளை காலையிலேயே ஊற வச்சு மாலை நேரத்தில் நீங்கள் மாலையாக கோர்த்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இதை நீங்கள் போடலாம். சில பேர் தட்சிணாமூர்த்திக்கும் இந்த கொண்டைக்கடலை மாலை போடுவாங்க. குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. நாளை நீங்கள் குரு பகவானை தான் வழிபடணுங்க.
நான்காவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் தாங்க. ஆமாம், இந்த அவல் ஏன் வந்து நாளைக்கு வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் குபேரர் பூஜை செய்கிறீங்களோ இல்லையோ, மாதத்தில் முதல் நாள் செய்வது நல்லது. உங்களுக்கு நேரம் இல்லைன்னா கூட ஜஸ்ட்டு இந்த அவலை வந்து பால் போட்டு, ஏலக்காய் போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக உங்களுடைய பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. குபேரருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா அது அவல் தான். ஏன்னா குபேரரோட பற்கள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்குமா, ரொம்ப கடினமான பொருட்கள்லாம் அவர்களால் மென்று சாப்பிட முடியாது அப்படிங்கிறதால அவல் அவருக்கு மிகவும் பிடித்த பொருள். அதனால் நீங்கள் அவல் நாளை ஒரு 100 கிராம் அவல், எந்த நிறமானாலும் பரவாயில்ல, வெள்ளையோ அல்லது சிவப்பு அவலோ எந்த நிறமானாலும் பரவாயில்ல, நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வையுங்க. ஐந்தாவதாக வாங்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை நிற குங்குமம். இல்லைங்க, ஏற்கனவே எங்கள் வீட்டில் பச்சை நிற குங்குமம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நாளை உங்கள் நெற்றியில் அந்த பச்சை நிற குங்குமத்தை திலகமாக இட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பச்சை நிற குங்குமத்தை இட்டுப்பதும், பணம் சம்பந்தமான காரியங்களுக்கு நீங்கள் வெளியில் செல்லும்போது இந்த பச்சை நிற குங்குமத்தை 2 புருவங்கள் மத்தியில் நீங்கள் ஒரு துளி வைக்கும்பொழுது நிச்சயமாக அந்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த விஷயத்தை நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா அவசியம் வாங்குங்க. இது நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும் இது. இப்போ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பச்சை நிற திரிநூல் அதையும் நீங்கள் வாங்கலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் பச்சை நிறத்தில் குபேரருக்கு ஒரு சிறப்பான தனி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பெரிய அளவில் பூஜை செய்ய முடியலனாலும் பச்சை நிற அகலே நிறைய இடத்துல விற்கிது, இந்த ஸ்டோன் அகல். அதில் வாங்கி நீங்கள் பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது குபேரரோட அருளை நமக்கு பெற்றுத்தரும். ஆக இந்த பதிவில் 5 முக்கியமான பொருள்களை பார்த்துருக்குறோம். அதில் உங்களுக்கு எது வாங்க முடியுதோ அதை அவசியம் வாங்கி அதை நாளை பயன்படுத்துங்க. நாளைக்கே அதை பயன்படுத்துங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.